உங்கள் கணவரோ உங்கள் மகனோ உங்கள் மகளோ இல்லை உங்கள் மாமியாரோ இல்லை எந்த மனிதர்களோ அவர்கள் மனிதர்களாக இல்லாமல் மிருகத்தனமாக அரக்கத்தனமாக நடந்தால் உங்கள் மனசு கண்டிப்பாக பாதிக்கப்படும். அதில் எந்த மாற்றமும் இல்லை. இதனால் உங்கள் வாழ்க்கையில் அத்தனையும் பெரிய பெரிய துன்பங்களை நீங்கள் சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. இது மீளவே முடியாதா அப்படின்ற நிலைக்கு நிறைய பேர் தள்ளப்பட்டாச்சு. அதனால் வாழ்க்கையே ஒரு சூனியமாக போயிடுச்சு, வாழ்க்கை ஒரு இருட்டாக போயிடுச்சு. இவ்வளோ கும் இருட்டில் இருக்கும்போது எதுவும் நம்ம கண்ணுக்கு தென்படலை. ஒரு விதமான பயம், ஒரு விதமான பதட்டம். இந்த மனநிலையில் வாழும்போது மனசில் ஒரு பெரிய பாரத்தை ஏற்படுத்தி அந்த பாரம் பெருசாக பெருசாக அந்த பாரம் தாங்க முடியாமல் அது வெடித்து சிதறி உடல் ரீதியாக பாதிப்புகளை ஏற்படுத்தி அந்த உடல் ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்துறதால வாழ்க்கையிலையும் மிக பெரிய பாதிப்பை ஏற்படுத்தி தோல்வி மேலே தோல்விகளை தழுவி கொண்டு இருக்கிறோம். அப்போது நீங்கள் மாறணுன்றது முக்கியம் இல்லை, நீங்கள் சம்மந்தப்பட்டவங்க மாறணுமே, அவங்க மாறினா குடும்பம் சந்தோஷமாக இருக்குமே, இவங்க மாறினா வாழ்க்கையில் வெற்றி பெற முடியுமே அப்படின்னு நினைக்கிற அவங்களுக்கு தான் இந்த ஆடியோ மிகப்பெரிய அற்புதமான ஆடியோ. எனக்கே இந்த கான்செப்டை சாயப்பா கொடுத்தது மிகப்பெரிய ஒரு ஆச்சரியமாக இருந்தது. அவங்க மாறுனா இவங்க எப்படி மாறுவாங்கன்ற மாதிரி. ஸோ அதை பற்றி தான் நம்ம டீட்டெயிலாக இந்த ஆடியோவில் பேசியிருக்கோம். சத்தியமான வார்த்தைகள். ஸோ உங்கள் கணவர் குடிக்கிறாரா? உங்கள் கணவர் வேறு பெண்களோட தொடர்பை ஏற்படுத்தி உங்களை சித்திரவதை பண்ணுறாரா? அப்போ உங்களுக்கு தான் உங்கள் கணவரோட குடிப்பழக்கத்தை நிறுத்தவும் முடியும். உங்கள் கணவர் இன்னொரு பெண்ணோட சேர்ந்து உங்களை சித்திரவதை பண்ணுறதையும் நிறுத்தவும் முடியும். உங்கள் குடும்பம் ரொம்ப கீழே போய் பேரே இல்லாத ஒரு பலகை மாதிரி தொங்கிக்கிட்டு இருக்குது. அந்த பெயரை காப்பாற்றுவதற்கு இன்னொரு வாய்ப்பையும் இந்த சாயப்பா இந்த இடத்துல உங்களுக்கு கொடுக்குறாங்க. ஸோ அற்புதமான ஒரு வாழ்க்கையை வழி நடத்துவதற்கு, மாறாத மனிதர்கள் மாறி உங்கள் சந்தோஷமாக வைப்பதற்கு இந்த ஆடியோ மிகப்பெரிய பொக்கிஷம். இந்த ஆடியோ முழுக்க கேளுங்க. இதில் வரக்கூடிய ஒவ்வொரு சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னோடய WhatsApp number eight one double two triple zero double three two. நம்ம அந்த ஹெட்டிங் டைட்டில்லையே நம்ம வாட்ஸ்அப் நம்பரும் இருக்கும். சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் என்னை நீங்கள் கேட்கலான்னு சொல்லி இந்த ஆடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். ஜெய் சாய்ராம்.
Om Sairam, Om Sairam, Om Sairam, Anbe Sai, பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம்.
அன்பே சாயிராம்.
சாய்ராம். என் உயிரின் உயிரானவர்களே, அனைவருக்கும் வியாழன் தின நல்வாழ்த்துக்கள். யார் யாரெல்லாம் மௌன விரதம் இருக்கிறீங்களோ அவங்க கொஞ்சம் வாட்ஸ்அப்லேயும் அன்பே சாயிலையும் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க. நம்ம வாழ்க்கையில் சாயப்பாவோட வருகையினால் ஒரு நல்ல மாற்றத்தை, ஒரு நல்ல தொடக்கத்தை நம்ம சாயப்பா வந்து ஏற்படுத்தியிருக்காங்க. உங்களுடைய பிரச்சனைகள் எதுவும் இனி இருக்க போவதே இல்லை. இந்த நொடியில இருந்து கூட சொல்லலாம். நம்ம அன்பே சாய் நம்பர் கொடுத்ததுக்கப்புறம் நிறைய பேரோட மெசேஜஸ் பார்க்கும்போது எனக்கு ஆனந்த கண்ணீரே வர வைக்குது. ஏன்னா தொடர்ந்து நம்ம அன்பே சாய் ஆடியோவை பார்த்துக்கிட்டோம், நம்ம குடும்பத்தோட இணைஞ்சோ அவங்க வாழ்க்கையில் ஒரு நிம்மதியும் சந்தோஷமும் பெறக்கூடிய ஒரு இடத்துல இருக்கிறதாகவும் பலர், இன்னும் சிலருக்கு இப்போதான் உங்கள் நம்பர் கிடைச்சிது, எங்கள் பிரச்சனை இப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி அழுதவங்களும் சிலர். நான் அழுவுங்க அழுகிறவங்கள வந்து பார்த்து நான் பரிதாபப்படவே இல்லை. ஏன் பரிதாபப்படணும்? எதுக்காக பரிதாபப்படணும்? சாயப்பா இருக்கும்போது நான் பரிதாபப்பட்டேன் அப்படின்னா நான் சாயப்பாவை நம்பலைன்னு அர்த்தமாயிடாதா? அதனால தான் எனக்குள்ள ஒரு கான்ஃபிடென்ட் நல்லாவே இருக்கு. அந்த கான்ஃபிடென்ட் என்னன்னா, இவங்களோட கண்ணீர் ஒரு நாள் மாறும். அந்த ஒரு நாள் எப்போன்றது அது அவங்க முடிவு பண்ணணும். உடனே அப்படின்னா உடனே நம்ம செயல்பட ஆரம்பிச்சிடணும். இல்லை கொஞ்ச நாள் கழிச்சு அப்படின்னா அது உடனே செயல்படுத்தப்பட வேண்டிய அவசியமும் இல்லை.
ஒரு சின்ன குட்டி பொண்ணு எனக்கு மெசேஜ் பண்ணி, அண்ணா இது மாதிரி அம்மா அப்பாவுக்கு ஏகப்பட்ட பிரச்சனைகள், அப்பாவுடைய கான்டாக்ட் வேறு மாதிரி இருக்குது, தப்பாக இருக்குது, அதனால் நாங்கள் நல்லா படிக்கிற பெண்கள், எங்கள் வாழ்க்கையில் அப்பாவோட கேரக்டர்ஸ் இப்படி இருக்கிறதால மீளாத துயரத்தில் நாங்கள் இருக்கோம், சாயப்பா கிட்ட ப்ரே பண்ணிக்கோங்க அப்படின்னு சொன்னாங்க. இதே ஒரு கான்செப்ட் என்ன அப்படின்னா, நாம் ஒரு விஷயத்த சொல்லியிருக்கோம், இந்த பிரச்சனை தீரணும், எல்லாருக்கும் தீரணும். ஏன்னா நம்ம வீட்டில் இப்படி நடக்கக்கூடாது, கெட்டு போனவர்களும் திருந்தணும். நல்லா இருக்கிறவன் திருந்துறது திருந்தாதது முக்கியம் இல்லை, கெட்டு போனவர்களும் திருந்தணும். அதுதானே நம்ம அன்பே சாயில சொல்கிறோம். யாரெல்லாம் ரொம்ப வறுமைக்கு கீழே இருக்காங்களோ அவங்க சிரிக்கிற மாதிரி அவங்க வளம் பெருகணும், அவங்க நம்பிக்கை அதிகரிக்கணும். அது இங்கே அன்பே சாயில தொடர்ந்து நடக்குது. நான் சொன்னேன் அந்த பொண்ணுக்கிட்ட, ஏம்மா இங்கே பாரு, உன்னோட ஸ்டடீஸ் ரொம்ப முக்கியம். உன்னோட ஸ்டடீஸில் நீ முழு கவனத்தை வச்சேன்னா கண்டிப்பாக உங்கள் அப்பா நல்ல இடத்துக்கு நிச்சயமாக வருவார். அப்போ ஸ்டடீஸுக்கும் அவங்க அப்பா திருந்துவதற்கும் என்ன சம்பந்தன்றது எனக்கு தெரியல. அப்புறம் தான் யோசிக்கிறேன், சொன்னதுக்கப்புறம் யோசிக்கிறேன். எந்த ஒரு விஷயமும் தன்னுடைய கடமைகளை யார் சிறப்பாக செய்கிறாங்களோ அவங்களுடைய வைப்ரேஷன் இருக்குல்ல, அது அடுத்தவங்களுக்கும் போகுது. புரியுதா உங்களுக்கு? நம்ம வைப்ரேஷன் எப்படி இருக்கோ அது மற்றவங்களுக்கும் ஸ்ப்ரெட் ஆகுது. கொரோனா ஸ்ப்ரெட் ஆகலையா? எங்கேயோ ஒரு கதை, நான் ஒரு ஸ்டோ நடந்த ஒரு விஷயம். மருமகளுக்கு கொரோனா ரொம்ப சிவியர் அட்டாக்கு. அந்த மாமியாரோ ரொம்ப அராஜகம் பண்ணக்கூடியவங்களா. மருமக என்ன பண்ணுச்சு, அத்தை அத்தைன்னு சொல்லி மாமியாரை கட்டி பிடிச்சி பாசத்தை கொட்டியிருக்கு கொட்டியிருக்காங்க. உடனே ரெண்டு பேரும் கொரோனாவோட சிவியராக போய் அட்டாக் ஆகிட்டாங்க. ஸோ கொரோனா பரவுச்சு தானே, எல்லாருக்கும் பரவுச்சு தானே. அதுக்கப்புறம் தடுப்பூசிலாம் போட்டு கவர்மெண்ட் ரொம்ப சிறப்பாக பண்ணதால் கொஞ்சம் கண்ட்ரோலில் இருக்குது. இப்போ மறுபடியும் ஸ்டார்ட் ஆகிடுச்சுன்னு சொல்கிறாங்க. ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஸோ கொரோனா பரவுதுன்னும் போது கெட்டது மட்டும்தான் பரவுமா என்ன? ஒரு நெகட்டிவிட்டி தான் பரவுமா? பாசிட்டிவிட்டி பரவாதா? பாசிட்டிவிட்டிக்கு பவர் கிடையாதா?
பாசிட்டிவிட்டிக்கு இல்லாத பவர் நெகட்டிவிட்டிக்கு சத்தியமாக கிடையாது. நாம் நினைக்கிறோம் கெட்டது ஈஸியாக பரவுதுன்னு. ஏன் பரவுதுன்னா கெட்டதை அதிகமாக மக்கள் நினைக்கிறதால அது பரவுதே தவிர கெட்டதுக்கு பவர்ஸ்லாம் கிடையாது. பாசிட்டிவிட்டிக்கு தான் பவர் ஜாஸ்தி. அதனால தான் எவ்வளோ கெட்ட விஷயங்கள் மனசில் பதிச்சாலும் சாமின்னு ஒன்று இருக்குதுன்றத உலகத்தில் இருக்கிற அத்தனை மக்களும் பிலீவ் பண்ணுறாங்க. நல்லா புரிஞ்சுக்கோங்க, சாமி இல்லைன்னு சொல்கிறவனும் சாமி இருக்குதுன்னு சொல்கிறவனும் அராஜகம் தான் பண்ணுறான். குடும்பத்துக்கு அராஜகம் பண்ணுறான், நாட்டு மக்களுக்கு அராஜகம் பண்ணுறாங்க, சொசைட்டியில் இருக்கிற மக்களுக்கு அராஜகம் பண்ணுறாங்க. ஸோ சாமி இருக்குதுன்னு சொல்கிறவனும் சாமி இல்லைன்னு சொல்கிறவனும் பட் இவ்வளோ நெகட்டிவிட்டிலையும் சாமியை நம்புகிறாங்க அப்படின்னா அந்த நெகட்டிவிட்டியை விட பலம் வாய்ந்தது பாசிட்டிவிட்டி தானே. பாசிட்டிவிட்டி தானே கடவுள். அப்போது நம்ம வாழ்க்கையில் நடந்த துக்கத்தை பற்றி நினைக்கிறது பாசிட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் ஆகுமா இல்லை நெகட்டிவிட்டியாக ஸ்ப்ரெட் ஆகுமா? லைஃப்பில் எல்லாருக்கும் பிரச்சனை இருக்குது, எனக்கு இருக்குது, உங்களுக்கு இருக்குது, கேட்குறவங்க அத்தனை பேருக்கும் இருக்குது. பட் இந்த பிரச்சனைகளை பற்றியே நம்ம ஊர்ந்துக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அதன் மூலமாக எந்த பிரயோஜனமும் இல்லை. ஸோ உங்களுக்கு கொடுக்கக்கூடிய கடமைகளை நீங்கள் சிறப்பாக செய்ய ஆரம்பிச்சிட்டா உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகளும் தீரும். அப்போ உங்கள் கணவர் குடிக்கிறாரு, எங்கள் அப்பா குடிக்கிறாங்க, எங்கள் கணவர் இது மாதிரி பல பெண்களோட தொடர்பில் இருக்காரு, இதெல்லாம் நீங்கள் ஃபீல் பண்ண வேண்டாம். நீங்கள் ஃபீல் பண்ணால் அவர் தொடர்ந்து அதிலே இருப்பார், அதுலேருந்து வெளியில் வர மாட்டார். அதில் வெளியிலேருந்து வரணும் அப்படின்னா என்ன செய்யணும்? உங்கள் வேலைகளை மட்டும் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். குதிரைக்கு கடிவாளம் போட்டால் என்ன பண்ணும்? ரோட்டில் அந்த பக்கம் இந்த பக்கம் பார்க்காது. எந்த திசை தெரியுதோ அந்த திசையில் மட்டும்தான் அந்த குதிரை பயணத்தை மேற்கொள்ளும். அப்போ உங்கள் வாழ்க்கையில் பிரச்சனைகள் அதிகமாக இருக்குதா? உங்கள் கடமைகளை நீங்கள் அதிகமாக கவனத்தை செலுத்துங்க. நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கலாம், குடும்பத்தை நல்லா பாருங்க, கணவரை பார்க்காதீங்க, குடும்பத்தை நல்லா பாருங்க. ஏன்னா உங்கள் கணவர் ஓஹோன்னு இருக்காரு. ஏதோ ஒரு கெட்ட விஷயத்தை செஞ்சு அதில் ஓஹோன்னு டாப் லெவலில் இருக்கார். உலகத்திலேயே ஒரு பெரிய சந்தோஷத்தில் உங்கள் கணவர் திளைக்கிறார், திளைச்சிட்டு போகட்டும்.
ஆனால் உங்கள் பாயிண்ட் என்னன்னா, நீங்கள் ஒரு ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தால் உங்கள் குடும்பத்தில் நீங்கள் தலை, வால் இல்லை தலை. மற்றவங்க வாழா நினைக்கிறதால நீங்கள் வாழாயிட முடியாதுல்ல. பூனை பூனை தான், புலி புலி தானே. இல்லை அந்த பூனை எனக்கு புலியாக தான் தெரியுது அப்படின்னு நினச்சா அது எப்படி தப்போ அதே மாதிரி தான் மற்றவங்க உங்கள் வாளுன்னு சொல்லலாம், காலில் போட்டு மிதிக்கலாம், இல்லை காலில் போகிற செருப்புன்னு கூட சொல்லலாம். அவங்க சொல்கிறதால நம்ம மாறிட முடியாதுல்ல தானே. எது உண்மை எது பொய்ன்னு கடவுளுக்கு தெரியும், அந்தந்த மனுஷனுக்கும் தெரியும். அடுத்தவங்க சொல்கிறதால நீங்கள் மாற வேண்டிய அவசியமும் இல்லை. ஆனால் பல மக்கள் அடுத்தவர்கள் என்ன சொல்கிறாங்களோ அதுதான் தான் அப்படின்னு மாற ஆரம்பிச்சிடுறாங்க. அதாவது தன்னுடைய இயல்பு நிலையில இருந்து வேற நிலைக்கு கூடு விட்டு கூடு பாயிற மாதிரி. ஆனால் இவ்வளோ பண்ணியும் கடவுள் மேலே பக்தியாக இருப்பாங்க. அப்போ இவ்வளவு பண்ணியும் உங்க இயல்பு நிலையில இருந்து நீங்க மாறியும் கடவுள் மேல பக்தியா இருக்கிறதால எந்த லாபமும் இல்லை. ஆனா உங்க இயல்பு நிலையிலே இருந்து, உங்க இயல்பு நிலைன்னா எப்படி, உங்க துன்பங்கள் எப்படிப்பட்டதோ, உங்க வறுமை எப்படிப்பட்டதோ, அந்த நிலையில சூழ்நிலை காரணமாக மாறாமல் உங்களுக்கு துன்பம் நடக்காம இருந்தா எப்படி இருக்குமோ அந்த மனநிலை தான் உங்களுடைய ரியல் ரியலான மனநிலை. இது சூழ்நிலைகளால் வந்த வினை. ஒருவேளை உங்கள் கணவர் குடிக்கல, உங்கள் கணவர் பல பெண்களோட தொடர்புல இல்லை அப்படின்னா உங்கள் மைண்ட் எப்படி இருக்கும்? அந்த மைண்டை இங்கே கொண்டு வந்து சேர்க்கணும். உங்கள் கணவர் திருந்தணுன்ற அவசியம் இருந்துச்சுன்னா இதை நீங்கள் சேர்க்கணும். நிறைய பிரச்சனைகள் கணவரால் மட்டும் இல்லை, பெத்த குழந்தைங்களால் கூட சில பேரோட கண்ணீர் கதைகள்லாம் நம்ம கேட்டுட்டு தான் இருக்கோம். ஆனால் நீங்கள் அவங்க மேலே வருத்தப்படக்கூடாது. வருத்தப்பட்டு நீங்கள் பண்ணக்கூடிய பிரார்த்தனை பெருசாக ஒன்றும் பலனளிக்கலை. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சொல்கிறேன். இவ்வளோ தூரம் பண்ணுறோம், ஆரத்தி சச்சரித்தம் எல்லாம் பண்ணுறோம், பண்ணியும் நமக்கு பலன் தரலை அப்படின்னா பலன் தர மாதிரி நாம் வாழ்க்கையில் எதையுமே செய்யலைன்னு அர்த்தம். நீங்கள் பண்ணக்கூடிய வழிமுறைகள் அத்தனையும் சாயப்பாவுக்கு ஏற்றுக்கொள்ளப்பட்டது தான், அதில் டவுட் வேண்டாம். எல்லாமே is acceptable. உங்களோட பிரார்த்தனையாக இருக்கட்டும், உங்களுடைய பூஜை முறைகளாக இருக்கட்டும், சாயப்பாவை அன்பே சாயில சொல்லக்கூடிய வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுறதுலையா இருக்கட்டும், எல்லாமே is hundred percent acceptable acceptable தான். அதில் அதில் சந்தேகமே வேண்டாம். ஆனால் எங்கே அக்செப்ட் ஆகலைன்னா, நீங்கள் அந்த சூழ்நிலையில் இருந்து நீங்கள் சாமி கும்பிட வேண்டான்ற. அப்போ எந்த சூழ்நிலையில் இருக்கணும்? உங்கள் இயல்பு என்ன? What is your natural activities? What is your natural characters? உங்கள் கேரக்டர்ஸ் வந்து பத்து பதினஞ்சு அதாவது இருபது வயசில் என்ன கேரக்டர்ஸோ அதுதான் உங்கள் கேரக்டர்ஸ். எல்லாருக்கும் எவ்வளோ துடிப்பாக இருந்தோம், எவ்வளோ ஒரு பவர்ஃபுல் பர்சனாக நம்ம கனவு காண இருப்போம். இதுதான் அந்த இடத்துக்கு நீங்கள் போயிட்டு அங்கே இருந்து ஆரம்பமாகணும். என்கிட்ட ஒரு சைரா வந்து கேட்டாங்க, எப்படி உங்களால் இவ்வளோ ஜாலியாக சந்தோஷமாக நம்பிக்கையோட இருக்க முடியுதுன்னா, நான் சொல்கிறேன், எப்பயுமே I am twenty years old. இருபதுக்குள்ளே தான் என் வாழ்க்கையை இப்போ வரைக்கும் நான் தீர்மானிக்கிறேன். அந்த இடத்துல இருந்து தான் நான் ஆரம்பிக்கிறேன். ஸோ இருபதுக்குள்ளே எனக்கு பெரிய தோல்விகள் வரலை வாழ்க்கையில். இருபதுக்கு மேலே வந்திருக்கு, ஆனால் இருபதுக்கு கீழே வரலை. ஸோ எங்கே என் துன்பங்கள் வரலையோ அந்த ஏஜ் தான் என்னுடைய ஏஜ். எதை வந்தாலும் கவலைப்படலை, துன்பங்களை நான் உருவாக்கலை, உருவாக்கின துன்பத்தை பற்றி கவலைப்படவும் இல்லை. ஸோ நீங்கள் அந்த ஏஜுக்கு போகணும். அன்னைக்கும் மனிதர்கள் சுற்றி இருந்தாங்க, இன்னைக்கும் மனிதர்கள் சுற்றி இருந்தாங்க. அப்போ நம்மளோட கான்ஃபிடென்ட்டு எங்கே இருக்குது? உனக்கு எந்த ஏஜில் உனக்கு பிரச்சனை இல்லையோ அந்த ஏஜுக்கு போ. அங்கே இருந்து இப்போ இருக்கிற வாழ்க்கையை தொடங்கு. முடியுமா? நல்லா யோசிச்சு பாருங்க. இது முடியும், ஏன் முடியாதுன்னு நான் கேட்குறேன். என்ன முடியாமல் போயிடுச்சு? இங்கே சொல்லலாம், இல்லை எனக்கு உடம்பு சரியில்லை. சரி, உடம்பு தானே சரியில்லை. உடம்பு சரியில்லைன்னா அதுக்கு எக்ஸ்டர்னல் விஷயங்கள் தான், மாத்திரை மருந்து தான், அதுக்கு வேற வழி கிடையாது. ஆனால் அதையும் நம்ம சரி பண்ணலாம். எப்போ? உங்கள் மனது நல்லா இருந்தா, உங்கள் மனசு ஆரோக்கியமாக இருந்துருச்சுன்னா அதுவும் தூக்கி போட்டு போய்கிட்டே இருக்கலாம். அப்போ உங்கள் மனசுல துன்பங்கள் விதைக்க விதைக்க அது தாங்க முடியாத அளவுக்கு இருக்கிறதால தான் அது உடல் ரீதியாக பாதிப்பு வந்து சேருது. ஸோ மனசுல தாங்கக்கூடிய சுமைகள் அதிகமாக இருந்ததால ஒரு காத்து, ஒரு பலூன் இருக்குதுங்க. அந்த பலூன் வந்து காற்று இல்லாமல் இருக்கிறதால ஒன்றும் இல்லாமல் அப்படியே இருக்குது. அதை ஊதுறீங்க, பெருசாகுது. அதுக்கும் ஒரு அளவு இருக்கும் தானே.
என்னதான் உங்களுக்கு காற்று அதிகமாக நீங்கள் வந்து தம் பிடிச்சி ஊதுனாலும் அந்த பலூன் எவ்வளவு தாங்குமோ அவ்வளோதான் தாங்கும். அதுக்கு மேலே அது தாங்காது. அப்போ என்ன ஆகும்? வெடிக்கும். ஸோ மனதும் அது மாதிரி தான். நீங்கள் தொடர்ந்து உங்கள் துன்பங்களை நினைக்க நினைக்க அதன் மூலமாக கிடைக்கக்கூடிய துணை துன்பங்களும் வந்து சேரும். அந்த துணை துன்பத்துக்கும் ஒரு துணை துன்பம் இருக்கும், அதுவும் வந்து சேரும். அந்த துணை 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 துன்பத்துக்கு ஒரு துணை துன்பம் இருக்கும், அதுவும் வந்து சேரும். அதனால தான் மனசுல அந்த பாரம் தாங்காம வெடிச்ச உடனே அது உடல் ரீதியா பாதிப்பை ஏற்படுத்துது. இப்போ உடல் ரீதியா பாதிப்பை ஏற்படுத்துறது வாழ்க்கை ரீதியாகவும் பாதிப்பை ஏற்படுத்துது. இப்போ நீங்க சொல்றீங்க இல்லை, எனக்கு சுகர் வந்துருச்சு, பிபி வந்துருச்சு, எனக்கு கேன்சர் வந்துருச்சு, எனக்கு கிட்னி ப்ராப்ளம் இருக்குன்னு டாக்டர் சொல்கிறாங்க. இதெல்லாம் ஏன் வந்ததுன்னா மனசில் ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக. நான் மனசை மட்டும்தான் இங்கே நான் குறை சொல்கிறேன், உடம்பு நான் குறை சொல்லலை. மனசை ஏன் குறை சொல்கிறேன்னா, மனதில் குறையோட நீங்கள் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறதால உடம்புல பிரச்சனையாகுது. உடம்புல பிரச்சனையாகினதுல ஓடோ ஓடி ஆடி உழைக்க முடியல, போக முடியல, நாலு இடத்துக்கு போக முடியல. அதனால நீங்கள் என்ன பண்ணுறீங்க, ஒரு இடத்துல லாக் ஆயிடுறீங்க. ஓடி ஆடி இருக்கிறவங்க இன்னைக்கு ஒரு ஒரு ரூம்குள்ளேயே ஒதுங்கி இருக்காங்க. ஏன்னா அவங்களால வெளியில போக முடியல. வெளியில போனால் சிறப்பாக நடக்க முடியல, போக முடியல, நடந்தால் வலிக்குது, மூட்டு வலி, கால் வலி, கை வலி, போனால் ஒரு மாதிரி அவமானமாக போயிடும். இதையெல்லாம் அப்போ எங்கே சரி பண்ணணும்? மனதில் ஏற்பட்ட காயத்தை சரி பண்ணணும். அப்போ மனதில் ஏன் காயங்கள் ஏற்படுதுன்னா இருக்கிற சூழ்நிலை காரணமாக. அப்போ இந்த சூழ்நிலைகள் இல்லைன்னா உங்கள் மனசு எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குமோ, அந்த மனதை இங்கே கொண்டு வந்து நீங்கள் நிறுத்தினா என்னென்னலாம் உங்களுக்கு பிரச்சனைகள் இருக்குதுன்னு சொல்லி நீங்கள் கதறி அழுதீர்களோ அத்தனை பிரச்சனைகளும் தீரும். இப்போ இந்த பாப்பா ஒழுங்கா படித்தா அவங்களுடைய அப்பா நல்ல புத்திய கடவுள் கொடுத்துடுவார். ஏன்னா இந்த பாப்பா படிக்கும்போது மனசு ஃபுல்லாக அந்த படிப்பில் கவனம் போகுது. ஸோ நம்ம நல்லா படித்து நல்ல உத்தியோகத்துக்கு போய் நம்ம கை நிறைய சம்பாதிக்க முடியுன்ற நம்பிக்கை அந்த பொண்ணுக்கு வருது. அந்த பொண்ணுக்கு வரதால அவங்க அம்மாவுக்கும் அந்த நம்பிக்கை வருது. அவங்க அம்மாவுக்கு நம்பிக்கை வரதால கெட்டுப்போன மனிதர் அவரும் என்ன பண்ணுறாரு, யோசிக்கிறாரு, இவங்கெல்லாம் நம்ம ஃபேமிலி, என் ஒய்ஃப் சந்தோஷமாக இருக்காங்க, என் குழந்தைங்க சந்தோஷமாக இருக்காங்க, ஆனால் நான் மட்டும் இப்படி போய் சிக்கிக்கிட்டு இருக்கேனே, என்ன வாழ்க்கைன்னு சொல்லி அன்னைக்கு அவர் திருந்த முயற்சிப்பார். இது சத்தியமான வார்த்தைகள். அப்போ நீங்கள் தொடர்ந்து சோகத்திலே இருந்தீங்கன்னா உங்கள் கணவர் இன்னொருத்தவங்களை தேடி போகும்போது அது சந்தோஷ மனநிலையில் இருக்கார். ஆனால் அவர் பார்க்கும்போதெல்லாம் நீங்கள் வந்து அவருக்கு அட்வைஸ் பண்ணிக்கிட்டு நீங்கள் திருந்தணும் திருந்தணும் திருந்தணும்னு சொன்னீங்கன்னா அவர் ஏண்டா வீட்டுக்கு வந்தோம், பேசாமல் நம்ம அங்கேயே செட்டில் ஆகிடுவோம் அப்படின்னு அந்த நிலையை நாம் உருவாக்கிடக்கூடாது. ஸோ ப்ராப்ளத்தை உருவாக்குறதும் நாம தான், அதை வளர்ப்பதும் நாம தான். ஆனால் அதை அழிக்கணும்னு நாம் நினைக்கிறதே இல்லையே. அப்போ அதை அழிச்சிட்டா வாழ்க்கையில் வளர முடியும். அப்போ அதை அழிக்கலைன்னா அது நம்மளை அழிச்சிடும். ஸோ அடுத்தவன் ஜெயிப்பதற்கு நம்ம இடம் கொடுப்பதற்கு தயாராக இருக்கக்கூடாது. அதாவது ஒரு கேடு கெட்டவன் நம்மளை ஜெயிச்சிடக்கூடாது. அவனை விட பலசாலி, அவனோட புத்திசாலி, அவனை விட நம்ம சுத்தமானவங்க. அப்போ ஜெயிக்க வேண்டியது நாம தானே தவிர அவன் இல்லை. அவன் நம்மளை ஜெயிச்சிட்டான் அப்படின்னா அவன் பல பேரை அசிங்கப்படுத்துவான், பல பேரை அவன் அழிப்பான். அப்போ அவன் ஜெயிச்சு அந்த பாவத்தை நாம செஞ்சிடக்கூடாதுன்னா நாம எந்த பாவத்தையும், அதாவது வாழ்க்கையில பின்னாடி நடந்த துன்பத்தை நம்ம எந்த காரணத்தை கொண்டும் அதை மனசுல நிறுத்தவே கூடாது. இதை நீங்க இன்னைக்கு உடனடியாக செய்யணும். என்ன செய்யணும்? உடனே வந்து பூஜை பண்ணணும் அப்படிலாம் இல்லை. இருபது வயசுல நீங்க எப்படி ஹாப்பியாக ஃபீல் பண்ணீங்களோ அதை இப்போ அந்த இந்த ஏஜில் கொண்டு வரீங்க. உங்கள் வாழ்க்கையில் இப்போ சுற்றி நடக்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கும் அதுக்கு எந்த சம்பந்தமும் இல்லை. கடவுள் சம்மந்தப்படுத்திட்டாரு, அவர் பார்த்துப்பாரு. உங்களோட வேலை என்னன்னா உங்களுக்குன்னு இடப்பட்ட கட்டளை, கடவுள் கட்டளை, அதை நீங்கள் சிறப்பாக செய்வதை தாண்டி வேற எதுவும் இல்லைன்னு சொல்லி இந்த ஆடியோவை நான் முடிக்கிறேன். ஜெய் சாய்ராம்.
ஓம் சாயிராம், ஓம் சாயிராம், ஓம் சாயிராம். அன்பே சாயிராம், பேரன்பே சாயிராம். அகிலம் தளிக்க ஆத்மா விழிக்க அனுதினம் சாயிராம். எங்கள் அன்பே சாயிராம்.
ஒன்றே இறைவன்
ஒன்றே பூமி என்றும் சாயிராம். சரணம் சாயிராம்.
நன்றே செய்து வாழ்வோம்.
நாம் இன்றே செய்து வாழ்வோம். அன்பே சாயிராம்.